இயக்குனர் Maniratnam அவர்களின் திரைப்படங்களின் சுவாரஸ்யங்களுக்கு கொஞ்சமும் குறைவில்லாதது தான் அவர் திரைப்படங்களின் பின்னணியும். அந்த வகையில் Maniratnam படங்களுடைய சுவாரஸ்யமான பின்னணிகளின் தொகுப்பு தான் இந்த வீடியோ. அதில் முதல் படம் Nayakan. தயாரிப்பாளர் முக்தா ஸ்ரீனிவாசன் அவர்கள் இயக்குனர் Maniratnam அவர்களை ஒரு நாள் மீட் பண்ணி கமல்ஹாசன் கொடுக்க சொன்னதாக சொல்லி பக்லா கஹின்ஹான்ற ஹிந்தி படத்துடைய சீடியை கொடுக்குறாரு. தன்னை அந்த படத்தை ரீமேக் செய்ய சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் கேட்குறாரோன்னு யோசிச்ச Maniratnam அந்த படத்தை பார்க்குறாரு. அது தன் பாணி படம் இல்லைன்னு அவருக்கு புரியுது. இதை மறுநாள் கமல்ஹாசன் அவர்கள்கிட்ட சொல்ல, அப்போ நீங்கள் எந்த மாதிரி படம் எடுக்க விரும்புகிறீங்கன்னு கமல் கேட்க, Maniratnam ரெண்டு கதையை கமல் கிட்ட சொல்கிறாரு. அதில் ஒன்று தான் Nayakan. அதன் பிறகு இந்த படம் தமிழில் உலக சினிமாவானது வரலாறு. அடுத்த படம் ரோஜா. இந்த திரைப்படம் சத்தியவான் சாவித்ரி அப்படின்ற புராணத்துடைய நவீன வடிவம்னு பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது இந்தியாவில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு உருவாக்கப்பட்ட படம்னு இங்கே பலருக்கும் தெரியாது. உண்மையாகவே ஸ்ரீநகருக்கு வேலை விஷயமா போன ஒரு இன்ஜினியர் தீவிரவாதிகளால் கடத்தப்பட்டதும் அதுக்கு எதிராக அவர் மனைவியுடைய போராட்டமும் தான் இந்த படத்துக்கான அடிப்படை கரு. அந்த மனைவி தன் கணவனை கடத்திய தீவிரவாதிக்கு வெளிப்படையாக ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்துடைய பாதிப்பில் உருவானது தான் படத்தில் ரோஜா கேரக்டர் வாசிம் கானை மீட் பண்ணி பேசும்போது உருவான வசனங்கள். அடுத்த படம் பம்பாய். எழுத்தாளர் MT Vasudevan Nair அவர்கள் திரைக்கதையில் இந்த கதையை மலையாளத்தில் ஒரு சின்ன திரைப்படமாக தான் இயக்கணும் அப்படிங்கிறது தான் Maniratnam உடைய ஆரம்பகால ஐடியாவாக இருந்துச்சு. அது முடியாமல் போக தமிழில் அந்த வாய்ப்பு வருது. ஏன்னா மலையாளத்தில் கதையோட ஆரம்பமே கலவரத்தில் தொலைஞ்சு போகிற சிறுவனை பற்றினதாக தான் இருக்கும். காலப்போக்கில் அந்த சிறுவனின் பெற்றோருடைய பின்னணியெல்லாம் பேச அந்த கதை பெருசாகுது. அந்த டைமில் மலையாள சினிமாவுக்கு அது பெரிய பட்ஜெட்டாக இருக்க அந்த கதை தமிழில் பம்பாயாக உருவாகுது. அடுத்த படம் இருவர். Maniratnam அவர்களுடைய மாணவ பருவமும் திராவிட இயக்கத்துடைய வளர்ச்சியும் ஒரே காலகட்டத்தில் நிகழ்ந்ததால் இயல்பாகவே திராவிட இயக்கத்தின் தாக்கம் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்தில் சினிமாவுடைய கவர்ச்சியும் அவரை ஈர்க்க இந்த கதைக்கான விதை அவர் அறியாமலேயே அவருக்குள்ளே விழுந்திருக்கு. ஒரு முறை எழுத்தாளர் MT Vasudevan Nair அவர்கள் Maniratnam அவர்களை மீட் பண்ணும்போது தமிழ் சினிமாவுக்கும் தமிழக அரசியலுக்கும் இருக்கும் தொடர்பை பற்றி ஏன் யாருமே எந்த படைப்பையுமே உருவாக்கலை அப்படின்னு கேட்க Maniratnam அவர்களுக்குள்ளே விழுந்த விதை விருட்சமாயிருக்கு. அடுத்த படம் Alaipayuthey. இருவர் படத்துக்கு அப்புறமா Maniratnam இயக்கத்தில் ஷாருக் கான் கஜோல் கூட்டணியில் ஹிந்தியில் உருவாக இருந்த படம் தான் Alaipayuthey. ஆனால் அந்த டைமில் லீனியராக இருந்த திரைக்கதையில் ஒரு பெரிய எரர் இருந்ததாக Maniratnam அவர்களுக்கு தோண அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அவர் எழுதின கதை தான் தில்சே. சொல்லி வச்ச மாதிரி தில்சே படம் முடியும் போது Alaipayuthey திரைக்கதையும் நான் லீனியராக உருவாக திருப்தியான Maniratnam அதை தமிழில் உருவாக்கின திரைப்படம் தான் Alaipayuthey. அடுத்த படம் Ayutha Ezhuthu. கன்னத்தில் முத்தமிட்டால் திரைப்படத்துக்கு அப்புறமா இயக்குனர் Maniratnam திரைக்கதை இயக்கத்தில் உருவாகிட்டு இருந்த படம் தான் யுவா. பெரும்பாலும் மற்ற படங்கள் மட்டும் இல்லாமல் தன்னோட படங்கள்லேயே ரீமேக் பண்ண விரும்பாதவர் தான் இயக்குனர் Maniratnam. ஆனால் யுவா படத்தின் ஷூட்டிங் ஹிந்தியில் போயிட்டுருக்கிற நேரத்தில் அந்த படத்தில் நடித்த விவேக் ஓப்ராய் அவர்களுக்கு விபத்து ஏற்பட அவர் ரிக்கவர் ஆகிற டைமில் தமிழில் இதே திரைக்கதையை இயக்கலாம்னு இயக்குனருக்கு தோண அப்படி உருவான திரைப்படம் தான் Ayutha Ezhuthu. இப்படி ஒவ்வொரு திரைப்படத்துக்கும் பின்னாடி நடந்த சுவாரஸ்யத்தை சொல்கிறதே ஒரு புக்காக போடலாமே நீங்கள் நினச்சா ஆல்ரெடி தமிழில் அப்படி ஒரு புக் சில வருஷத்துக்கு முன்னாடியே வந்தாச்சு. அந்த புக் கான்வர்சேஷன் வித் Maniratnam. இந்த புத்தகத்தை உருவாக்கியவர் பரத்வாஜ் ரங்கன் அவர்கள். இந்த புத்தகம் Maniratnam படைப்புகள் ஒரு உரையாடல்ன்ற பேரில் தமிழ்லையும் வெளியாயிருக்கு. மொழிபெயர்த்தவர் அரவிந்த் சச்சிதானந்தம் அவர்கள்.
இந்த படைப்பில் இருந்து உருவான ஒரு சின்ன மூமெண்ட்ஸ் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் சொல்லப்படாத படங்களில் சில படங்கள், அதாவது மௌனராகம், கடல், கன்னத்தில் முத்தமிட்டால், திருடா திருடா பற்றி தனியாகவே வீடியோ போடப்பட்டிருக்கு. பார்க்காதவங்க Maniratnam பிளேலிஸ்ட்டில் போய் பார்க்கலாம். ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச Maniratnam படைப்புகளில் உள்ள சுவாரஸ்யமான பின்னணிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் 7 Minute Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.